வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பரங்கிக்காய் பொரியல். அது பரங்கிக்காய் பழுத்த நிலையில் இருக்கும்போது இந்த பொரியல் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பரங்கிக்காய் பொரியல் இனிப்பு, காரம், உப்பு கலந்து நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பரங்கிக்காய் அதாவது கொஞ்சம் பழுத்துருச்சு. இந்த பரங்கிக்காயை நம்ம பொரியல் பண்ணலாம். இந்த அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக 2 கீற்று தோல் சீவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு, இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். தாளிக்கும் போது என்னென்ன போடலாங்கிறத நான் சொல்கிறேன். காய் வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, நாட்டு சர்க்கரை 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை போடுறதுனா போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு 5-6 ஸ்பூன் தேங்காய் துருவல். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டேன், மிளகாய் கருவேப்பிலை போட்டேன். பரங்கிக்காய் வெந்த பரங்கிக்காய் வடிகட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டேன். வேகும்போது பரங்கிக்காய்க்கு உப்பு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சேன். காரம் எதுவுமே போடலை. அதனால் ரெண்டே ரெண்டு மிளகாய், ஒரு மிளகாய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த பொரியல் உப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இருக்கும். வடிகட்டின பரங்கிக்காயை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு நாட்டு சர்க்கரையை போட்டிருக்கேன். சர்க்கரை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா, இனிப்பு எதுவும் விருப்பம் இல்லைன்னா போடாமல் விட்டுடலாம். சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ போடாமல் விட்டுடலாம். நாட்டு சர்க்கரை போட்டோன்னு இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி வருது. அது தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வந்துடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டு கிளறிடலாம்.
ரெண்டு கலர் கலரிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இனிப்பும் காரமும் சேர்ந்த ஒரு பொரியல், பரங்கிக்காய் பொரியல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கும்போது இந்த பொரியலாக பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த பரங்கிக்காய் பொரியல் வந்து வத்தக்குழம்புலாம் வைக்கிறோம் இல்லையா, துவையல் போட்டு பிசைஞ்சு ரசம் ஊற்றி சாப்பிடும்போது அதுக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும், வத்தக்குழம்புக்கும் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, வத்தக்குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் பரங்கிக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.